வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் சண்டையால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து, வெளியான தகவல். ஈரானின் தாக்குதலால் சுவர்கள் குலுங்கின, இலங்கை தூதர் நேரடி தகவல். காசாவுக்கு ஆதரவாக வாக்களித்த இலங்கை, இந்தியா புறக்கணிப்பு. அவதானம், வாடகை வாகனங்களை குறைந்த விலையில் விற்ற நபர்கள் அதிரடியாக கைது. உரிமையாளர் இத்தாலியில் வெண்ணப்புவையில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட நபர். இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி ஈரான் பதிலடி தாக்குதல். இன்னும் நிறைய விமானங்கள் விபத்தாகும், போயிங் குறைபாடு குறித்து பொறியியலாளர் அதிர்ச்சி தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வரும் பதற்றங்களால் ஏற்கனவே மிகுந்த நெருக்கடியிலிருந்து மீட்சியடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடும் என பொருளியலாளர் தலால் ரஃபிக் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் அதிகரித்து வரும் பதற்ற நிலையை அடுத்து தனது சமூக வலைத்தள பக்கத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கும் அவர், ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலை அடுத்து உலக சந்தையில் எண்ணெயின் விலை சுமார் பன்னிரண்டு சதவீதத்துக்கும் மேல் சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இது வெளியக அழுத்தங்களால் நலிவடைந்த நிலையில் இருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தின் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என கவலை வெளியிட்டுள்ளார். அத்தோடு இலங்கை எரிபொருள் இறக்குமதிக்காக வருடாந்தம் சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களை செலவிடுவதாகவும், தற்போது எண்ணெய் விலையில் ஏற்பட்டிருக்கும் பன்னிரண்டு சதவீத உயர்வினால் வருடாந்த இறக்குமதி செலவு மேலும் ஐநூறு மில்லியன் டாலர்களால் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது மாத்திரமன்றி மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எரிபொருள் விலை பெருமளவால் அதிகரிக்கும் எனவும், அதன் விளைவாக நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைவதுடன் ரூபாவின் பெறுமதி மீதான அழுத்தங்கள் வலுவடையும் எனவும் தலால் ராஃபிக் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் அருகே உள்ள பகுதிகளில் ஈரான் பல பலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே அதிகரித்து வரும் போர் காரணமாக இஸ்ரேலில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய நிலைமையை விளக்கும் போது இதனை தெரிவித்த அவர்,
ඊශ්‍රායලය විසින් ඉරානයට එල්ල කරන ප්‍රහාරයට ප්‍රතිප්‍රහාර වශයෙන් ඉරානයේ සිට ඊශ්‍රායලය දක්වා බැලිස්ටික් මිසයිල් විශාල ප්‍රමාණයක් ඊයේ රාත්‍රියේ ටෙල් අවිව් සහ ජෙරුසලම් නගර එල්ල කරගෙන ක්‍රියාත්මක වුණා. ඒ සියල්ලම ඊශ්‍රායල හමුදාව විසින් විනාශ කරලා දැමුවා. ඒ වගේ කැබලි වැදීමෙන් සමහර ගොඩනැගිලි වල සමහර කොටස් වලට ගිනි ඇති වෙලා තියෙනවා. කීප දෙනෙකුට තුවාල වෙච්ච බව ආරංචි වෙලා තියෙනවා. මේ තත්ත්වය අද දවස පුරාත් පවතී කියන එක තමයි අපි විශ්වාස කරන්නේ.
நாங்கள் வசிக்கும் டெல் அவிவின் வடக்கே உள்ள ஹெர்ஸ்லியா பகுதியில் ஏவப்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் இரும்பு டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு அழிக்கும் போது சுவர்கள் குலுங்கின, வீடுகளின் கண்ணாடிகள் குலுங்கின. பல பகுதிகளில் கட்டிடங்கள் மற்றும் வாகனங்கள் தீப்பிடித்தெரிந்ததாக கூறப்படுகின்றது. ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களில் இலங்கையர்கள் எவரும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால நிலை தொடர்ந்து அமலில் உள்ளது. டெல் அவிவ் சர்வதேச விமான நிலையமும் இஸ்ரேலிய வான்வெளியும் மூடப்பட்டுள்ளன. இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு பயணித்த மூன்று இலங்கையர்கள் துபாய் விமான நிலையத்தில் சிக்கியுள்ளனர். அவர்கள் தொடர்பில் துபாயில் உள்ள துணை தூதரகமும் அபுதாபி விமான நிலையத்தில் சிக்கி தவிக்கும் ஐந்து இலங்கையர்கள் தொடர்பில் இலங்கை தூதரகமும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அவர்களுக்கு தற்காலிக தங்குமிட விசாக்கள் மற்றும் தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையில் தற்போது விடுமுறையில் உள்ள அனைவரும் தங்கள் கடவுச்சீட்டின் நகலையும் இஸ்ரேலுக்குள் மீண்டும் நுழைவதற்காக வழங்கப்பட்டுள்ள விசாவின் நகலையும் தூதரகத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இது அவர்களின் ரீ என்ட்ரி விசாவை நீட்டிக்க உதவும். தூதரக அதிகாரிகள் நிலைமையை கண்காணித்து வருகின்றனர். உதவி தேவைப்படுபவர்கள் தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம் என்றார். காசாவில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் கோரி நேற்று கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இலங்கை வாக்களித்துள்ளது.
It does not reflect the truth on the ground. It does not reflect the values this institution claims to uphold. Instead of applying pressure on Hamas, the group that started this war and continues to prolong it, this resolution tries to place all the pressure on us, on Israel, the only party actively working to bring its people home.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரிலிருந்து மோதல் நடந்து வருகின்றது. இந்த போரில் காசாவில் இதுவரை ஐம்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்ததாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
The actions you take today to stop the killing, displacement, and famine will determine how many more Palestinian children die a horrific death. The actions you take today will determine if Palestinian children ever get a chance at life. We count not only on your vote, but also on your deeds to make sure our actions matches our words. We have the actual power to deter the continued commission of atrocities and to uphold the tenets of international law and the noble cause of humanity. There is no time to waste. Act now. Save Gaza, save Palestine, save peace. And we salute all of you, governments and millions in the streets and trade unions who are taking actions to stop this atrocity and this genocide. And I hope that all of you would vote in favor of the resolution before us.
இந்நிலையில் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் ஸ்பெயின் சார்பில் போர் நிறுத்த தீர்மானம் நேற்று கொண்டு வரப்பட்டது. தீர்மானத்தின் உள்ளடக்கங்களாக நிரந்தர போர் நிறுத்தம், மனிதாபிமான உதவிகளுக்கான தடையை இஸ்ரேல் நீக்க வேண்டும், பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும், இஸ்ரேல் படைகள் வெளியேற வேண்டும் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்று தொன்னூற்றி மூன்று உறுப்பினர்களாக உள்ள நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளில் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. பன்னிரண்டு நாடுகள் எதிராக வாக்களித்தன.
In favor one hundred forty-nine, against twelve, abstentions nineteen. Draft Resolution A slash E S ten slash L thirty-four slash revision one is adopted.
India உட்பட பத்தொன்பது நாடுகள் வாக்களிப்பை தவிர்த்தன. இந்த நிலையில் தமது நாட்டின் நிலைப்பாட்டை வெளியிட்ட ஐக்கிய நாடுகளின் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ், இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினையில் இருதரப்புக்கும் இடையே நேரடி அமைதி பேச்சு மீண்டும் ஆரம்பிக்கும் சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே வாக்களிப்பை இந்தியா தவிர்த்தது என்று குறிப்பிட்டுள்ளார்.
I would like to stress that India has always been on the side of peace and humanity. We have repeatedly called for protection of civilians and upholding of humanitarian obligations. We call for safe, sustained and timely supply of humanitarian assistance to the people of Gaza. On our part, India has always provided humanitarian assistance to the people of Gaza, both bilaterally and through the United Nations. We also believe that release of remaining hostages and a ceasefire are important to ameliorate the humanitarian situation in Gaza. Our collective voice should echo this.
வாடகை அடிப்படையில் வாகனங்களை பெற்று போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்த இரண்டு சந்தேக நபர்களை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மாளிகாவத்தை மற்றும் ஹொரணை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் முப்பது மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விசாரணையின் போது அனுராதபுரம் போலீஸ் பிரிவில் வாடகை அடிப்படையில் ஒரு வேனை பெற்று அதை ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாய்க்கும், பொரளை போலீஸ் பிரிவில் வாடகை அடிப்படையில் ஒரு காரை பெற்று ஒன்பது மில்லியனுக்கும் விற்பனை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் பாணாந்துறை போலீஸ் பிரிவில் வாடகை அடிப்படையில் ஒரு காரை பெற்று அதனை ஐந்து தசம் எட்டு மில்லியனுக்கும், மொரகஹேன மற்றும் வெல்லம்பிட்டிய போலீஸ் பிரிவுகளில் வாடகை அடிப்படையில் இரண்டு கார்களை பெற்று அதனை ஐந்து மில்லியனுக்கும் நான்கு தசம் இரண்டு மில்லியனுக்கும் விற்பனை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே இது தொடர்பில் பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். நபரொருவரின் கை கால்களை கட்டி கொலை செய்து வீட்டிலிருந்த வேன் வாகனம் ஒன்று கொள்ளையிடப்பட்ட சம்பவம் ஒன்று வென்னப்புவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புத்தளம் வென்னப்புவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தெற்கு உல்ஹிடியாவ பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வென்னப்புவ போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொலை செய்யப்பட்டவர் அறுபத்தி நான்கு வயதுடைய மாரவில மூதுகட்டுவ பகுதியைச் சேர்ந்த ஒருவராவார். குறித்த வீட்டின் உரிமையாளர்கள் இத்தாலியில் வசித்து வருவதாகவும் கொல்லப்பட்டவர் அந்த வீட்டின் காவலாளியாக பணியாற்றி வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் வீட்டு உரிமையாளரின் உறவினர் ஒருவர் வீட்டிற்கு வந்தபோது காவலாளி கைகள் மற்றும் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வீட்டின் அறையொன்றில் மரணமடைந்திருப்பதை கண்டதாகவும் வீட்டின் கராஜில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் வாகனமும் காணாமல் போயிருந்ததாகவும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய வென்னப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிங்கள முஸ்லிம் இனங்களுக்கிடையே இன முறுகல் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக பலமிக்க அமைப்புகளால் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் நிலவுவதாக கொழும்பு உயர் மறை மாவட்ட பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தில் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற புனித அந்தோனியார் திருவிழாவின் வெஸ்பர் ஆராதனையின் போதே இதனை தெரிவித்த அவர்,
මේ දේවස්ථානය ගැන කතා කරද්දී අනිවාර්යයෙන්ම අපිට කතා කරන්නට වෙනවා.
எமது நாட்டில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற பயங்கரவாத குண்டு தாக்குதல் தொடர்பில் உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பது தெரிய வரவில்லை. இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது. வேண்டா வெறுப்பாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இவ்வாறு நடந்து கொள்வது பலியான உயிர்களுக்கு செய்கின்ற அகௌரவமாகும். ஜனாதிபதி விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள இருநூறுக்கும் அதிகமான பரிந்துரைகளை செயற்படுத்துவதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரினாலும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த போதிலும் அதனை தடுப்பதற்கான அதிகாரமும் பொறுப்பும் தம்மிடம் இருந்த போதும் அதனை தடுக்காத முன்னாள் ஜனாதிபதி, பிரதமர், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு துறையில் உள்ள உயர் அதிகாரிகள் குறித்து பரிந்துரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு சட்டமா அதிபர் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்பட்டதாக எமக்கு புலப்படவில்லை என்பதை மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் வெளிநாட்டு அமைப்புகள் மற்றும் வெளிநாடுகளின் கைங்கரியங்கள் உள்ளனவா என்று நாம் தேடி பார்க்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
மத்திய மருந்து சேமிப்பு கட்டமைப்பில் சுமார் நூற்று எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. அத்தோடு மருத்துவமனை கட்டமைப்புக்குள்ளும் சுமார் ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
සමස්ත රෝහල් පද්ධතිය ගත්තම ඖෂධ ගණනාවක හිඟයක් අපිට වාර්තා වෙනවා. එතෙන්දී ඖෂධ ගණනාවක් තියෙනවා රෝහල් පද්ධතිය තුලම මේ හිඟතාවය අපි නිරීක්ෂණය කරනවා. නමුත් සමහර ඖෂධ තියෙනවා සමහර රෝහල් වල විතරයි මේ ඖෂධවල හිඟය තියෙන්නේ. දැන් පොදුවේ ගත්තම වේදනානාශක ඖෂධ, විශේෂයෙන් ප්‍රතිජීවක ඖෂධ ගණනාවක හිඟයක් අපි දකිනවා. අධිරුධිර පීඩනය, දියවැඩියාව ආදී රෝග තත්ත්ව සඳහා ලබා දෙන ඖෂධවල හිඟයක් අපි දකිනවා. සූච මැටීරියල් නැත්නම් මැහුම් උපකරණ සඳහා ඒ ලබා ගන්න ඒ ඒ ශල්‍ය උපකරණ වල හිඟයක් අපි දකිනවා. මේ ආදී වශයෙන් ඖෂධ ගණනාවක හිඟයක් අපි දකිනවා. ඒතර එක පැත්තකින් පොදුවේ සමස්ත පද්ධතිය තුළම මේ ඖෂධවල හිඟය මතුවෙනකොට තව තැනක ඖෂධය අවශ්‍ය රෝහලේ අවශ්‍ය සායනයේ අවශ්‍ය වෙලාවට නැහැ.
குறிப்பாக வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான நோய் நிலைமைகளுக்கான மருந்துகள் இந்த பற்றாக்குறை பட்டியலில் உள்ளடங்குகின்றன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இது பல நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான அணுகலையும் கட்டுப்படுத்தியுள்ளது. அத்தகைய மருந்துகளை தனிப்பட்ட முறையில் வாங்குவது பெரும்பாலும் கட்டுப்படியாகாது. இந்த நெருக்கடி பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை மேலும் அதிகரிக்கிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட மருந்து பற்றாக்குறையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள தவறியமையினாலேயே இந்த பிரச்சினை தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொள்முதல் தாமதங்கள் தான் இதற்கு காரணம் என்று சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொண்டுள்ளார். எனவே இந்த பிரச்சினை தொடர்பில் சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் பொறுப்பை ஏற்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். இந்த பிரச்சினை ஏன் முன்னரே கண்டறியப்படவில்லை? தற்போதைய மருந்து பற்றாக்குறைகள் அவசரகால கொள்முதல் நடவடிக்கைகளை நம்பியிருப்பதற்கு வழிவகுக்கும். இது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது குறித்து கவலைகளை எழுப்புகின்றது. அந்த வகையில் இது அவசரகால கொள்முதல் நாடகத்திற்கு தெளிவாக வழிவகுக்கின்றது. மருந்துகள் கிடைக்கவில்லை மற்றும் முற்பதிவுகள் தாமதமானால் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுகாதார அமைச்சிற்கு அவசரகால கொள்முதல்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்மமான முறையில் விட்டுச் செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்ட நிலையில் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அறுநூற்று எழுபத்தி மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் போன்றன இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள வியாபார நிலையங்களின் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்து வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொன்னூற்று மூன்று சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் பதினாறு வயதிற்குட்பட்ட முன்னூற்று நான்கு சிறுமிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது என கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜி லலித் லீலரத்னவின் தலைமையில் காரியாலய மண்டபத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது இத்திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய அவர்,
ලංකාවේ ව්‍යවස්ථාපිත නීතිය අනුව ස්ත්‍රී දූෂණය ගැන කතා කරද්දී වයස අවුරුදු දහය දාසයට අඩු දරුවෙකුගේ කැමැත්ත ඇතිව හෝ නැතුව යම් ලිංගික අතවරයක් ස්ත්‍රී දූෂණයක් සිදු කරනවා නම් එය ස්ත්‍රී දූෂණ අර්ථකථනයේ ස්ත්‍රී දූෂණයක් ලෙස හඳුන්වනවා. නැගෙනහිර පළාත තුල මේ වයස අවුරුදු දාසයට අඩු අපි ස්ත්‍රී දූෂණ ව්‍යවස්ථාපිත ස්ත්‍රී දූෂණයක් කියනවා. වෙලා තියෙන සිද්ධීන් ගැන බලද්දී නැගෙනහිර පළාත තුල අවුරුදු දාසයට අඩු ළමුන් තුන්සිය හතර දෙනෙක් දූෂණයට ලක් වෙලා තියෙනවා. කොට්ටාශ අනුව ගත්තොත් එහෙම මඩකලපු කොට්ටාශයේ ළමුන් අනූතුන් දෙනෙක් මෙම දූෂණයන්ට අතවරයන්ට ලක් වෙලා තියෙනවා දෙදහස් හතර වර්ෂයේ. මේ වාර්තා වෙච්ච ප්‍රමාණය කීයක් නම් ඇද්ද වාර්තා පොලිසියට වාර්තා නොවුණු ළමුන්ට වෙච්ච හිංසන ක්‍රූරත්වයන් හා ස්ත්‍රී දූෂණයන්?
சிறுமிகள் மீதான பாலியல் சீண்டல்களுக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகிலுள்ள உறவினர்களே ஆகும். இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் தாய் தந்தை போலீஸ் நிலையத்திற்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவம் காரணத்தினால் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை. ஒரு சிறுமிக்கு பாலியல் சீண்டல் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்வதால் பிரயோசனமில்லை. எனவே தவறான நடத்தைக்கு உள்ளாக முதல் பாதுகாப்பது தான் சிறந்தது. அதற்கு முதலில் கிராமம் பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள் என கண்டறிய வேண்டும். சில பிள்ளைகளின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பர், அல்லது தந்தை வெளிநாடு சென்றிருப்பார், அல்லது தாய் தந்தையினர் மதுபோதைக்கு அடிமையாகி இருப்பார்கள். இவ்வாறு பிரச்சனை உள்ள குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் அவர்கள் இந்த பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே இந்த சரோஜா திட்டம். எனவே மாவட்டத்தில் உள்ள பதினான்கு போலீஸ் நிலையங்களின் கீழுள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் இவ்வாறு பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என கணக்கெடுக்கப்பட்டு அவர்களை தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார்.
வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் இரண்டு முறை தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவி ஈரான் இராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆபரேஷன் ட்ரூ ப்ரொமிஸ் என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிட்டுள்ளதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது.
ஈரானின் முக்கிய இராணுவ மற்றும் அணுசக்தி உட்கட்டமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய அண்மைய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரானால் இந்த மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் மற்றும் அதிகாரிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக ஈரான் இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பகுதிகளில் காட்டுமிராண்டித்தனமான குழந்தைகளை கொல்லும் சியோனிச பயங்கரவாத ஆட்சியாளர்களால் நேற்று காலை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் நாட்டின் தற்காப்பு பிரிவான இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு வலிமையான மற்றும் துல்லியமான பதிலடியை தொடங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் ஈரானிலிருந்து வரும் ஏவுகணைகள் கண்டறியப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேமில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் முழுவதும் பல்வேறு இடங்களில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக வெள்ளிக்கிழமை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்தது. இதில் தெஹ்ரான் நகரிலுள்ள குடியிருப்புகள் உட்பட பல்வேறு கட்டிடங்கள் சேதமாகின. இந்த தாக்குதலை அடுத்து ஈரான் வான்வழி மூடப்பட்டது. இதை ஈரான் நாட்டின் அரசு ஊடக நிறுவனமான I R N A உறுதி செய்தது. மேலும் அந்நாட்டின் இராணுவ தளங்கள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற விமானம் விபத்திற்குள்ளான நிலையில் அதில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள். இந்த சம்பவம் உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விமான விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் விபத்திற்குள்ளான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு வகை விமானங்கள் குறித்து அமெரிக்க பொறியியலாளர் ஷாம் ஷலேபோர் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. போயிங் நிறுவனத்தின் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் என்ற விமானம்தான் தற்போது விபத்திற்குள்ளானது. இந்த விமானங்கள் காலப்போக்கில் பெரும் விபத்துக்களை சந்திக்கும் என தான் முன்னரே எச்சரித்துள்ளதாக ஷாம் ஷலேபோர் கூறியுள்ளார்.
I do not want to see seven eight seven or seven triple seven crash.
அதற்கான காரணங்களையும் விளக்கியுள்ளார். அதில் அவர், போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம்லைனர் உற்பத்தியில் சில குறைபாடுகளை கவனித்தேன். ஃபியூஸ்லாஜ் எனப்படும் விமான பாகங்களை இணைக்கும் போது சரியான இணைப்பு முறைகளை பின்பற்றவில்லை. பொருந்தாத பாகங்கள் மீது ஊழியர்கள் ஏறி குதித்து அவற்றை சரி செய்தனர். இது ஆரம்பத்தில் சரியாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான பயணங்களுக்கு பிறகு இந்த குறைபாடு பேரழிவை ஏற்படுத்தும். மேலும் மாசுபடிந்த குழாய்கள் விமானங்களின் ஆக்சிஜன் அமைப்பில் பயன்படுத்தப்படுகின்றன. அவை முறையாக சுத்தம் செய்யப்படாவிட்டால் பெரும் வெடிவிபத்திற்கு வழிவகுக்கும் என எச்சரித்துள்ளார். இது உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போயிங் நிறுவன விமான தயாரிப்புகள் குறித்து பாதுகாப்பு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழத் தொடங்கியுள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.